Welcome to Raviyin Raagangal.
வணக்கம். Raviyin Raagangal நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய நண்பர் அவருடைய பையனை கோவில்ல நடக்கக்கூடிய ஆன்மீக சொற்பொழிவு கேட்கலாம் வாடா அப்படின்னு கூப்பிட்டார். இந்த பழைய பஞ்சாங்க வேலையெல்லாம் நீங்க பாருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் போயிட்டான். அன்று மாலை நகரத்துல ஒரு வேலை விஷயமா நான் போயிருந்தேன். அங்க ஒரு சினிமா தியேட்டர் இருந்தது. அதற்கு எதிரில் நிறைய இளைஞர்கள் கூடியிருந்தாங்க. ஒரு நடிகருடைய கட் அவுட்டர் பெரிய அளவுல வச்சிருந்தது. அந்த கட் அவுட்டருக்கு மேல ஒரு இளைஞன் ஏறி பால் அபிஷேகம் செய்துகிட்டு இருந்தான். இங்க என்ன நடக்குது அப்படின்னு அங்க தெரிஞ்சவர் ஒருத்தரை கேட்கும்போது, அவங்களுடைய தலைவருடைய படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுதான், அதுக்காக இந்த கொண்டாட்டம் அப்படின்னு சொன்னார். கட் அவுட்டருக்கு மேல பால் அபிஷேகம் செய்துகிட்டு இருந்த அந்த இளைஞன் யாருன்னா, உங்களுடைய பழைய பஞ்சாங்க வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தானே என்னுடைய நண்பருடைய பையன், அவன் தான் அவன். அவனுடைய குடும்பம் எப்படிப்பட்டதுன்னா, அவங்க அப்பா ஒரு சிறு விவசாயி, அம்மா ஒரு பசுமாடு வளர்த்து அதுல பால் கறந்து விற்று அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தையும் வச்சு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு குடும்பம். அதிலிருந்து தான் ஏதோ ஒரு ஆயிரம் ஐநூறு வாங்கிட்டு வந்து இவன் இந்த வேலையை செய்துகிட்டு இருந்தான். சினிமா நடிகர்களை இந்த இடத்துல நம்ம குறை சொல்ல முடியாது. நடிப்பது அவர்களுடைய தொழில், அவர்கள் ஒரு கலைஞர்கள். குப்பை மேடுகளாக கிடக்கக்கூடிய நகரத்தை தூய்மைப்படுத்தி அழகுபடுத்துகிறார்களே துப்புரவு தொழிலாளர்கள், அவர்களும் கலைஞர்கள். நமக்கு அறுசுவை உணவு சமைத்து கொடுக்கக்கூடிய சமையல்காரர்கள் இருக்கிறார்களே, அவர்களும் கலைஞர்கள். தையல் தொழில் செய்யக்கூடிய தையல் கலைஞர்கள், சிற்ப வேலை செய்யக்கூடிய சிற்ப கலைஞர்கள், தச்சு வேலை செய்யக்கூடிய தச்சு கலைஞர்கள், இப்படி அனைத்து கலைஞர்கள் போல தெருக்கூத்து, மேடை நாடகம், சினிமா என்று வரக்கூடிய இந்த கலைஞர்கள் மக்களுடைய மன அழுத்தத்தை போக்குவதற்காகவும் வருத்தத்தை போக்குவதற்காகவும் ஆடி பாடி வசனம் பேசி நடிக்கக்கூடிய கலைஞர்கள். இத்தனை கலைஞர்களுக்கு கொடுக்காத ஒரு மரியாதையை, ஒரு புகழ்ச்சியை, பெருமையை அவர்களுக்கு மட்டும் ஏன் என்று சொன்னால் அதுதான் கவர்ச்சி. ஒரு மின் விளக்கில் இரவு நேரத்தில் பூச்சிகள் வட்டமடித்து அந்த விளக்கு ஒளியை சுற்றி சுற்றி வருவது போலே இந்த திரை ஒளியிலே நம் இளைஞர்கள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய புரிதல். இவர்கள் அஞ்ஞானத்தில் கிடந்த நம்மையெல்லாம் மெய்ஞானத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி பாடுபட்ட ஆதிசங்கரர், ராமானுஜர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ராமலிங்க அடிகளார், விவேகானந்தர், இப்படிப்பட்ட ஆன்மீக மகான்களுடைய பிறந்த நாளை அடிமைத்தனத்தில் கிடந்த நம்மை மீட்டெடுப்பதற்காக பாடுபட்டு உயிர் நீத்த வீரபாண்டிய கட்டபொம்மன், வாஞ்சிநாதன், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், மகாகவி பாரதியார், வ உ சிதம்பரம் பிள்ளை, கொடிகாத்த குமரன் போன்றவர்களுடைய பிறந்த நாளை பெரியம்மை, காலரா, இளம்பிள்ளை வாதம், இன்று வந்த கொரோனா போன்றவற்றிலிருந்து தடுப்பு மருந்து கண்டுபிடித்து நம்மை காப்பாற்றிய அந்த மருத்துவ விஞ்ஞானிகளின் பிறந்த நாளை காடுகள், மலைகள், காற்று, புயல், வெயில், பனி, விலங்குகள் இவைகளிடமெல்லாம் போராடி வீட்டில் தாயை மறந்து, தந்தையை மறந்து, மனைவியை மறந்து, குழந்தைகளை மறந்து, எதிரிகளின் தாக்குதலில் உயிரையும் துறந்து எல்லை சாமியாக எல்லையில் நின்று நம்மை காக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள், இராணுவ வீரர்கள் இவர்களுடைய பிறந்த நாளை நம் இளைஞர்கள் என்று கொண்டாடுகின்றார்களோ, நிழல் ஹீரோக்களை விட்டு இந்த நிஜ ஹீரோக்களை இவர்கள் என்று கொண்டாடுகின்றார்களோ, கவர்ச்சியை விட்டு புரட்சியான வாழ்க்கைக்கு இவர்கள் என்று திரும்புகிறார்களோ அன்றுதான் என் இளைஞர்கள் எல்லாம் புதிய பஞ்சாங்கம் எழுத தயாராகிவிட்டார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த நாள் நம் இளைஞர்களுக்கு வராதா என்று உங்களைப் போல் நானும் காத்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த நாள் விரைவில் வரும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி.